இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன்.
கல்வி கற்க விரும்புகின்ற ஆர்வமுடைய மாணவர்கள் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக இருந்து கண் துஞ்சாது கருத்தூன்றி கற்பதை மேற்கொண்டு நல்ல புகழோடு விளங்குவார்கள். ஆனால் கெட்டு அழிய விரும்புகின்ற, கெட்டு அழிந்து போகக்கூடிய மாணவர்கள் நான்கு கீழான குணங்களை விரும்பி ஏற்றுக்கொள்வார்கள். அதாவது ஒரு செயலை காலம் நீட்டித்து செய்தல், மறதி, சோம்பல், நீண்ட தூக்கம், இந்த நான்கு கீழான குணங்களை உடையவர்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. எனவே இந்த கீழான குணங்களை விடுத்து நற்குணங்களோடு மாணவர்கள் நன்கு கற்று வாழ்வில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.